நான் தண்ணி ஊற்றி வளர்ப்பேன், நான் அதை மரமாக்குவேன், அதை நான் திங்கணுமா இல்லை அடுத்தவன் தின்னுட்டு போகணுமா? அதனால தான் வந்து seeman அண்ணன் வந்து அப்படி புரிய வச்சா போல விவசாயத்தை பொறுத்தளவு மக்களுக்கு ஜிஎஸ்டி அப்படின்னா இதான். ஆனால் அவன் மக்களுக்கு தெரியல, மக்கள்கிட்டேருந்து வரி கட்டணும் அப்படின்னு மக்கள்கிட்ட வந்து சொல்லலை. ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டு நம்ம சாப்பாடாக இருந்தாலும் சரி, சோப்பாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி வந்துடுச்சு இப்போது. அது ஜிஎஸ்டினா என்னன்னே மக்களுக்கு தெரியல இன்னும். இருந்தாலும் சரி மக்களுக்கு வந்து அது புரியணுன்ட்டு seeman அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் கஷ்டமான சுச்சுவேஷன் தான். நம்ம seeman அண்ணனுக்கு ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னாக்கா அவர் என்ன பண்ணாலும் பார்க்கலாம்ல. ஏன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்ல மக்கள். அதான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். எவ்வளோ தவறுகள் பண்ணியாச்சு. எங்களுக்கு தேவை சரியான அரசாங்கம், அது இருந்தாலே போதும், மக்கள்லாம் நாங்கள் வந்துடுவோம். இப்போ நான் இருக்கிற சின்ன பையன், நான் பற்றி எல்லார்ட்டையுமே சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் யாரும் நம்ப மாட்டாங்க நான் சொல்கிறத. நான் வந்து இவன் சின்ன பையன் அங்கே போகிறான் இங்கே போகிறான் சுற்றிட்டு இருப்பான், இவனுக்கு என்ன தெரிய போகுது. அதனால் seeman சொல்கிறது வந்து எங்களுக்கு தான் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது, மக்களுக்கு புரியாது. பணம் அப்படின்னு வந்தபோது இந்த பணம் தான் மக்களுக்கு பெருசாக தெரியுது. இன்னும் அழிஞ்சிட்டு வர இயற்கையை பற்றி அவங்களுக்கு இன்னும் தெரியல. அது இயற்கையை தான் யோசிக்கிறாப்புல. அதனால தான் எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்கிறது கிடையாது seeman. ஏன்னா நமக்கு வந்து யாரும் கொடுத்து உதவ வேணாம், நம்ம மக்களுக்காக தானே உதவுறோம். அதை ஏன் நம்ம போயிட்டு அடுத்த வண்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு அவனோட கூட்டணி வச்சுக்கிட்டு அவனுக்கு அதை செஞ்சு இதை செஞ்சு இதுவே பெரிய இது. அதனால seeman வந்து தனிச்சு நானே நிற்கிறேன், எனக்கு எந்த காசு வேணாம், யாருக்கும் காசு கொடுத்து ஓட்டு போட வேணாம், மக்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நீ என்னோட வந்தீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க. நான்
ஓட்டுக்கு பணம் வாங்குற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஓட்டுக்கு பணம் வாங்குற மக்கள் வந்து உண்மையை சொல்கிறேன், அவங்க மட்டும் அழிஞ்சால் போதும். ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு நாளைக்கு அது என்ன ஆகும்னு தெரியல. பணம் இன்றைக்கி வந்தால் நாளைக்கு போய்டும். அதை பற்றி மக்கள் யோசிக்கிறது இல்லை. அதனால இந்த பணம் வாங்குற வரையும் அந்த மக்கள்லாம் வந்து எந்த மாதிரி சொல்கிறேனே தெரில. இப்போ வந்து இயற்கையெல்லாம் ரொம்ப சீரழிஞ்சிட்டு வருது. கவர்மெண்ட் வந்து விவசாயத்தை வந்து பார்க்குறதே கிடையாது, மக்களை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அதிகமாக சாலைகளை உருவாக்குறதுனாலையும் சாலைகளை கொஞ்சம் பெருசாக போகிறதுனாலையும் நிறைய மக்கள் வந்து மக்கள் தொகையும் அதிகரிக்கிறதுனால நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதனால seeman வந்து மக்களுக்குள்ள குறைகள் எல்லாத்தையுமே எடுத்து சொல்லுவார். விவசாயம் இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் பற்றி மக்களுக்கும் எல்லாம் தெரியணும், அந்த சட்டம் தெரியணும் அப்படிங்கிறதுனால தான் seeman வந்து இதுக்கு போராடிட்டு இருக்காரு. மக்களுக்கு எதுவுமே தெரியாமல் வந்து நம்ம விவசாயம்லாம் என்ன பண்ணுவாங்க, மக்களுக்கு எதுவுமே தெரியாது, கவர்மெண்ட்டை பற்றி ஒன்றுமே தெரியாது, ரூல்ஸு எதுவுமே தெரியாது. விவசாயம் பொறுத்தளவு அவ்வளோதான். போய் நம்ம விவசாயம் பண்ணுறோமா, அதை எடுத்துக்கொண்டு கவர்மெண்ட்டை சப்மிட் பண்ணுமா, அப்படியே இப்படி தான் ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கு. அதை வந்து இன்னும் மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே அரசாங்கத்துக்கு இன்னும் வரல. யாருக்குமே இந்த இது பொறுப்பு இல்லை. அது seeman அண்ணன் எடுத்து சொல்கிறாப்புல, அது யாருக்குமே புரிய மாட்டுது.
இப்படி இருக்கும்போது seeman அண்ணன் இன்னும் ஆட்சிக்கே வரலல்ல. அப்படி இருக்கும்போது வந்து அவரை அதிகமாக விமர்சிக்கிறாங்கல்ல, ட்ரோல் பண்ணுறாங்கல்ல, அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, லஞ்சம் வாங்கலை, எதுவும் ஊழல்லாம் பண்ணலை. அப்படி இருக்கும்போதே ஏன் அவ்வளவு விமர்சிக்கிறாங்க? பயமா?
அப்படிலாம் இல்லை. இப்போ நம்மளால் எடுத்த உடனே ஒரு செயலை செய்ய முடியாது. ஏன்னா மக்கள் வந்து அப்படியே இருந்து வளர்ந்து வந்துட்டாங்க.
எப்படின்னா அரசு கவர்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு வந்து மக்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களும் சரி அவங்களாம் வந்து மக்களை இப்படி தான் வச்சுக்கணும், இப்படி தான் வழிமுறைப்படுத்தணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் சீமான் அண்ணன் அதை இப்போ புதுசாக மாற்றையும் அது வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் அவாய்டாக தெரியுது. இது வந்து அதனால தான் சீமான் சொல்கிறத வந்து மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க. சில பேர் எதிர்க்கிறாங்க, சில பேருக்கு புரியும். இப்போ உள்ள ஜென்ரேஷன் எல்லாருக்குமே புரியும். அதனால் வந்து இந்த ஓல்டு ஜென்ரேஷன் புரிய மாட்டுது அவங்களுக்கு. நம்ம தாத்தாவாக இருக்கட்டும், நம்ம பாட்டியாக இருக்கட்டும், நம்ம சொன்னால் நம்மளை கேட்பாங்க. நான் வந்து இத்தனை வருஷம் இருந்திருக்கேன், இத்தனை வருஷம் போயிருக்கேன், எனக்கு தெரியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வீட்டில் உள்ளவங்க மற்றவங்களையும் மாற்றுது. அதனால தான் சீமான் அண்ணன் சொல்கிறத யாருமே நம்ப மாட்டுறாங்க.
seeman அண்ணன் நிறைய திட்டங்கள் பேசுகிறாங்கல்ல மக்களுக்காக, நிறைய புதுசு புதுசாக சொல்கிறாங்கல்ல, ஆடு மாடு வளர்ப்பு, விவசாயம், அக்ரிகல்ச்சரை பற்றிலாம் நிறைய பேசுகிறாங்களே, இதெல்லாம் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்குதுன்னு நினைக்கிறீங்க? இளைஞர்கள்ட்ட சேர்ந்துட்டா தான் நினைக்கிறீங்களா?
அவர் மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாப்புல. அதாவது இப்போ நம்ம நிறைய வாழை மரம் வளர்க்குறோன்னு வச்சிங்களேன், அதை வந்து ஒரு யானை நம்மளை ஒரு யானை அந்த வாழைத்தரை எல்லாத்தையும் அடித்து தின்ட்டு போட்டுனா என்ன பண்ணுவோம்? நஷ்டம் தானே. அதுதான் வந்து ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு முதலீட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. அது ஜிஎஸ்டி இப்படி இப்படி தான், இதான் ஜிஎஸ்டி, நம்மள்ட்டேருந்து பிடுங்குறது தான் ஜிஎஸ்டி. நான் தண்ணி ஊற்றி வளர்ப்பேன், நான் அதை மரமாக்குவேன், அதை நான் திங்கணுமா இல்லை அடுத்தவன் தின்ட்டு போகணுமா? அதனால தான் வந்து சீமான் அண்ணன் வந்து அப்படி புரிய வச்சா போல விவசாயத்தை பொறுத்தளவு மக்களுக்கு ஜிஎஸ்டி அப்படின்னா இதான். ஆனால் அவன் மக்களுக்கு தெரியல, மக்கள்கிட்டேருந்து வரி கட்டணும் அப்படின்னு மக்கள்கிட்ட வந்து சொல்லலை. ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டு நம்ம சாப்பாடாக இருந்தாலும் சரி, சோப்பாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி வந்துடுச்சு இப்போது. அது ஜிஎஸ்டினா என்னன்னே மக்களுக்கு தெரியல இன்னும்.
இப்போ புதுசாக வர அண்ணன் seeman அண்ணனுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காத மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மக்கள்லாம் வந்து இப்படியே இருந்தாங்கன்னா நிறைய இயற்கை சீற்றழிவு வரும். அது சீமான் அண்ணன் உணர்ந்திருக்காப்புல, அவர் சொல்கிறாப்புல நிறைய அழிவுகள் வரும். அது மக்களுக்கு இன்னும் தெரியல. இன்னும் பூமியிலேருந்து இன்னும் எவ்வளோ தான் உறிஞ்சி எடுத்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. விவசாயம் விவசாயம்னு சொல்லிட்டு விவசாயத்துக்குன்ட்டு விவசாயத்தில் உள்ள பங்கு வரையும் பிடுங்கிறாங்க. அவங்கள்ட்ட விவசாயம் நிலமே கிடையாது. அவன் அவன் கார்பரேஷன் கம்பெனி வச்சுக்கிட்டு நிறையா இல்லீகல் பண்ணிகிட்டு இருக்கான். லீகலாக எதுவுமே இங்கே நடக்கலை. எதாக இருந்தாலும் சரி மக்களுக்கு வந்து அது புரியணுன்ட்டு சீமான் அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் கஷ்டமான சுச்சுவேஷன் தான். நம்ம சீமான் அண்ணனுக்கு ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னாக்கா அவர் என்ன பண்ணாலும் பார்க்கலாம்ல. ஏன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்ல மக்கள். அதான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். எவ்வளோ தவறுகள் பண்ணியாச்சு, இவ்வளோ வந்துடுச்சு, இவ்வளோ சீற்றழிவும், இப்போ காசு கூட ரொம்ப பஞ்சமாக இருக்குது. எங்கே போய் சம்பாதிக்கன்னு தெரியல. விவசாயம் பாருங்கள், விவசாயம் எப்படி இதெல்லாம் எப்படி போய் அவங்க இது பண்ணுவாங்கன்னே தெரில. ஏன்னா நிறைய பேருக்கு வீணாக போய்கிட்டு இருக்குது. சில பேர் எடுக்கவே மாட்டாங்க, அப்படியே மூட்டையோடு இருந்து அப்படியே முளைச்சி அப்படியே வந்துடும், அப்படியே வீணாக போய் எடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது மக்கள்? இப்போ விவசாயிக்கும் ரொம்ப கஷ்டம் வந்துடுச்சு. அது அரசாங்கம் யோசிக்கிறதே கிடையாது. எங்களுக்கு தேவை சரியான அரசாங்கம், அது இருந்தாலே போதும், மக்கள்லாம் நாங்கள் வந்துடுவோம். இப்போ நான் இருக்கிற சின்ன பையன், நான் பற்றி எல்லார்ட்டையுமே சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் யாரும் நம்ப மாட்டாங்க நான் சொல்கிறத. நான் வந்து இவன் சின்ன பையன் அங்கே போகிறான் இங்கே போகிறான் சுற்றிட்டு இருப்பான், இவனுக்கு என்ன தெரிய போகுது. இப்போல்லாம் படிப்பு கூட மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. படித்தோம் திமிரில் பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த ஜென்ரேஷன் அப்படியே வந்துடுச்சு. இப்போல்லாம் அவங்களுக்கு அப்படி தான் புரியும். அதனால் சீமான் சொல்கிறது வந்து எங்களுக்கு தான் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது, மக்களுக்கு புரியாது.
seeman அண்ணன் என்னோட ஓட்டர்ஸ்லாம் வந்து ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மைதானா?
அது உண்மை தான். ஆனால் சொல்கிற கருத்துக்களை வந்து நானும் நாலு பேர்ட்ட எடுத்து சொல்லுவேன். ஆனால் எனக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்குது. சீமானனுக்கு இருக்கோட எனக்கும் அந்த எதிர்ப்புகள் இருக்கும்ல. நான் போய் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவேன், வீட்லேயும் சொல்லுவேன். இப்போ எனக்கே இவ்வளோ சுச்சுவேஷன் இருக்கும்போது நான் அப்படி எடுத்து நடத்த முடியாதுல்ல. அதனால் ஒரு மக்களுக்கு தெளிவான வார்த்தையை ஒரு ஆள் இவ்வளோ சொல்கிறாப்புல, இவ்வளோ செய்கிறாப்புல, ஆனால் அதெல்லாம் மக்கள் இன்னும் கொஞ்சம் எடுத்து நடத்தணும். அதுக்கு எங்கள் இளைஞர்களுக்கு வந்து சீமான் உதவி பண்ணால் போதும்.
வந்து திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டை ரூல் பண்ணிட்டே இருக்காங்களே, இவங்களுக்கு மாற்றா seeman வரணும்னு சொல்றீங்களா? என்ன காரணத்தினால மக்கள் வந்து சீமானை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து மாறிட்டு வர ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுமே வந்து பொதுவாக வந்து மக்களுக்கு நிறைய செஞ்சது அப்படின்னு மக்களுக்கு ஒரு எண்ணம், அவங்களுக்கு தெரியாது. அதனால் seeman புதுசாக ஆட்சிக்கு வரும்போது இது ஒரு மாற்றம் ஆகும் அப்படின்னு மக்கள் வந்து யோசிக்கலை. இது நம்மளுக்கு மாறிடும், இந்த இது கூட கிடைக்காம போய்டும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் இப்போதைக்கு மக்களுக்கு இருக்குது. அதனால் seeman ஆட்சிக்கு வர்றது கொஞ்சம் ப்ராப்ளமாக அந்த சுச்சுவேஷனில் இப்படி நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச பொறுத்தளவு இந்தமாரி தான் நான் சொல்ல முடியும். மக்களை சீமானை தேர்ந்து எடுக்கணும் அப்படின்னாக்கா மக்கள் உயிர் வாழ இப்போதைக்கு தேவை விவசாயம். எங்களால் முடியலை, இதுக்கப்புறம் எங்களால் பேரழிவும் தாங்க முடியாது. நிறையா வந்து பேரழிவு இப்போ சென்னையில் கூட, இந்த தூத்துக்குடி எல்லா இடத்துலையும் இப்போ வந்து பாருங்கள் சீற்றழிவு எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இன்னும் மேம்பாடு அதிகரிக்கும். இது நம்ம வந்து இப்போது வந்து பணம் அப்படின்னு வந்தபோது இந்த பணம் தான் மக்களுக்கு பெருசாக தெரியுது. இன்னும் அழிஞ்சிட்டு வர இயற்கையை பற்றி அவங்களுக்கு இன்னும் தெரியல. அது இயற்கையை தான் யோசிக்கிறாப்புல. அதனால தான் எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்கிறது கிடையாது seeman. ஏன்னா நமக்கு வந்து யாரும் கொடுத்து உதவ வேணாம், நம்ம மக்களுக்காக தானே உதவுறோம். அதை ஏன் நம்ம போயிட்டு அடுத்த வண்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு அவனோட கூட்டணி வச்சுக்கிட்டு அவனுக்கு அதை செஞ்சு இதை செஞ்சு இதுவே பெரிய இது. அதனால் seeman வந்து தனிச்சு நானே நிற்கிறேன், எனக்கு எந்த காசு வேணாம், யாருக்கும் காசு கொடுத்து ஓட்டு போட வேணாம், மக்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நீ என்னோட வந்தீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க. நான் சொல்கிற கருத்து தான் உங்களுக்கு. நான் அந்த இடத்துல யோசித்தேன், என் வாழ்க்கையை பற்றி யோசித்தேன். என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய இருக்குது, நான் ஒரு ஆள் வாழ்ந்து என்ன பண்ண முடியும்? நான் நீங்கள் இருந்தால் தான் நானும் வாழ முடியும் அப்படிங்கும் போது அந்த அண்ணன் seeman அண்ணன் சொல்கிறாங்க,
இப்போ வந்து ஜேர்னலிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, அரசியல் விமர்சகர்லாம் இருக்காங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பத்திரிகையாளர் மணியெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க seeman வந்து தனிச்சே நின்றுக்கிட்டு இருந்தா வெல்ல முடியாது, ஓட் பர்சன்டேஜ் தான் அதிகரிக்க முடியும், கூட்டணிக்கு போகணுங்கிறாங்கல்ல. seeman அண்ணன் வந்து கூட்டணிக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை தனிச்சு நின்று இதேமாரி மக்களுக்கு உண்மையாக நிற்கணும்னு நினைக்கிறீங்களா, மக்களுக்காக போராடணும்னு நினைக்கிறீங்களா?
மக்களுக்காக நின்று தனிச்சு போகிறனாலே போதும். மக்களால் ரொம்ப முடியாத சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா சீமானால ஒன்றும் பண்ண முடியாது. அவர் என்ன பண்ணுவாப்புல, நம்மளோட சேர்ந்து தானே அவரும் அழிய தானே போகிறாரு, வேறு வழி இல்லையே. அந்த அழிவை தடுக்கணும் அப்படின்னு seeman நினைக்கிறாங்க. அதை மக்கள் யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால தனிச்சு நின்று செயல்படட்டும், மக்கள் ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட்டும்.
இப்போ வந்து பத்திரிகையாளருக்கெல்லாம் போய் seeman அண்ணன்ட்ட கேட்கும்போது நீங்கள் ஏன் கூட்டணிக்கு போக மாட்டீங்க அப்படின்னு கேட்டால், நான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன், யாரோட சேர்ந்து நான் ஒழிக்க முடியும், இவங்க எல்லாருமே தான் ஊழல் லஞ்சம் பண்ணியிருக்காங்களே, அதனால் தனிச்சுன்னு தான் இருக்கணும், நான் தனிச்ச பெறாற்றலாக வளரணும் அப்படின்னு அவர் சொல்கிறாருல. இன்னும் எத்தனை வருடம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க seeman அண்ணன் முதலமைச்சராக?
மக்கள் இப்போ ஓட்டு போட்டு seeman அண்ணன் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அவர் முதலமைச்சராக சில வருடங்களே போதும். ஏன்னா மக்களுக்கு வந்து அதுக்கப்புறம் இன்னும் பெனிஃபிட் அதிகமாக கொடுக்குற மாதிரி அவர் பண்ணுவாப்புல. அப்போ தான் தெரியும் மக்களுக்கு.
இப்போ வந்து நிறைய வெள்ள சீற்றம்லாம் சொன்னீங்களே, சென்னையில், திருநெல்வேலியில் அப்படிலாம் நிறைய சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள்னால மக்கள் பாதிக்கப்பட்டாங்களே. இப்போ அண்ணன் seeman அண்ணன் தான் போய் அவங்களோட நின்று உதவி பண்ணார், நிறைய நிவாரணப் பொருட்கள்லாம் கொடுத்தாங்க. அப்போ வந்து மக்கள்லாம் seeman அண்ணன் தான் எங்களுக்கு உறுதுணையாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது தேர்தல் நேரம் வரும்போது திமுகவும் அதிமுகவும் வந்து ஓட்டுக்கு வந்து பணத்தை கொடுத்து அந்த ஓட்டுகளை வந்து வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த முறை அப்படி இருக்காது, மக்கள் உணர்ந்துட்டாங்க, seeman அண்ணனை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மக்களை பொறுத்தளவு எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. அதான் மக்கள். அதனால தான் இன்னும் seeman அண்ணா இன்னும் ஆட்சிக்கு வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. அது வந்து மக்கள் இன்னும் உணர்ந்துக்கல. எப்படி இருந்தாலும் பணம் வந்து இப்போது
ஓட்டுக்கு பணம் வாங்குற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஓட்டுக்கு பணம் வாங்குற மக்கள் வந்து உண்மையை சொல்கிறேன், அவங்க மட்டும் அழிஞ்சால் போதும். ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு நாளைக்கு அது என்ன ஆகும்னு தெரில. பணம் இன்றைக்கி வந்தால் நாளைக்கு போய்டும். அதை பற்றி மக்கள் யோசிக்கிறது இல்லை. அதனால இந்த பணம் வாங்குற வரையும் அந்த மக்கள்லாம் வந்து எந்த மாதிரி சொல்கிறேனே தெரில.
seeman அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஒரு நாளுக்கு காசை வந்து ஒரு ஓட்டுக்கு வந்து 1000 ரூபா 500 ரூபா கொடுத்து உங்கள்கிட்ட ஓட்டை வாங்கிட்டு போயிடுறாங்க, மதிப்பு மிக்க ஓட்டை வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் 5 வருஷம் உங்களுக்கு நல்லதே செய்ய மாட்டாங்க. இந்த 1000 ரூபாய்க்கு நீ ஆசைப்பட்டு ஓட்டு போட்டதுக்கு காலம் முழுக்க அந்த 5 வருஷம் முழுக்க நீங்கள் கஷ்டப்பட போறீங்க அப்படின்னு அதை எச்சரிக்கிறார்ல, அதை ஏன் மக்கள் புரிஞ்சுக்காம இருக்காங்க?
அந்த எச்சரிப்பை ஏன் மக்கள் புரிஞ்சாமல் இருக்கிறாங்கன்னா இன்னும் கஷ்டம்தான் மக்களுக்கு. அந்த 1000 ரூபா கிடச்சா இப்போ கூட இப்போ இருக்கிற ஏழை எங்கள் குடும்பத்தில் கூட அந்த 1000 ரூபா கிடச்சா ஒரு குழு அடைக்கலாம், இல்லை எதனா கட்டலாம், பிள்ளைங்க படிக்க வைக்கணும், அப்படி தான் யோசித்து சில பேர் அந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. அந்த மாதிரி கட்டாயம்
அப்போ மக்களோட வறுமையை வந்து இந்த அரசாங்க கட்சிகள் வந்து பயன்படுத்திக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இதுதான் மக்களோட வறுமையை வந்து கட்சிகள் பணத்தை கொடுத்து நமக்கு ஓட்டுகள் வாங்கிக்கிறது. இதுதான்.
இத்தனை வருஷமா 50 வருஷமா திராவிட கட்சிகள் தான் ஆள்றாங்க. ஒன்று டிஎம்கே ஆள்றாங்க, இன்னொன்று ஏடிஎம்கே ஆள்றாங்க. 2 பேரும் மாறி மாறி ரூல் பண்ணுறாங்களே தவிர மக்கள் ஏழ்மை நிலை ஒழியவே இல்லைல்ல. இப்போ இதுக்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது யாருன்னு நினைக்கிறீங்க மக்களோட ஏழ்மை நிலைக்கு?
எல்லாம் ப்ரைவேட் தானே. இப்போது லோன் கொடுக்குறவன் கவர்மெண்டா? இல்லை பெரிய ரோடு போடுறாங்களே, 8 வழி சாலைலாம் போடுறாங்க, அதுக்கு பேரிகேட் வச்சுக்கிறவன் வந்து டோல்கேட் வச்சுக்கிறவன் வந்து கவர்மெண்டா?
இல்லை,
கவர்மெண்ட்டே கடன் வாங்கி பண்ணுறதுனால இப்படிலாம் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இன்னும் மக்களுக்கு தெரியல, எங்களுக்கும் தெரியல, முழுசாக தெரியல. ப்ரைவேட்லேருந்து கடன் வாங்குறாங்களா இல்லை நம்ம இந்தியாவிலேயே இப்படி நடக்குதா அப்படிங்கிறதே தெரில. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு இப்படிலாம் நடக்குது.
இப்போ நீ சொல்கிறீங்களே எல்லாமே தனியாருக்கு கொடுத்துட்றாங்க, கவர்மெண்ட் நடத்தலை எதையுமே. ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லாம் இது எட்டு வழி சாலை எல்லாமே ப்ரைவேட்டுக்கு தானே கொடுக்குறாங்க. அரசாங்கம் வந்து சாராய கடை நடத்தலாம், ஆனால் மக்களுக்கான சேவைகளை ஏன் அரசாங்கம் எடுத்து நடத்தக்கூடாது? அது ஏன் தனியாருக்கு கொடுக்குறாங்கன்னு seeman அண்ணன் கேள்வி கேட்குறாருல, அது ஏன் தனியாருக்கு கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு? அதில் லாபம் கிடைக்குன்னு நினைக்கிறாங்களா கவர்மெண்ட்டுக்கு?
மோஸ்ட்லி நான் அதை பற்றி யோசிச்சது கிடையாது. ஆனால் அதுலேருந்து நிறைய லாபம் கிடைக்கும் கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா இப்போ வந்து அரசியல்வாதி
கவர்மெண்ட்டுக்கு கிடைக்குன்னு நினைக்கிறேன், அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிற தனி நபர் அதை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தனிநபர் எடுத்துகிட்டு போக வாய்ப்பு இல்லை. இது கவர்மெண்ட்டோட சூழ்ச்சி தான்.
என்னை சொல்லப்போனால் அதான் சொல்லுவேன். இது கவர்மெண்ட் வந்து மக்களுக்கே தெரியாமல் நிறைய மோசடிகள் பண்ணிகிட்ருக்கு. மக்களுக்கு இன்னும் புரியல. அந்த கஷ்டத்தை, அந்த சுச்சுவேஷனை கவர்மெண்ட்டு அவங்களோட வாக்குரிமைக்கு நிறைய மோட்டிவேஷனாக இருக்குது. அந்த பணம் மக்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. அதான் மக்கள் வந்து இன்னும் புரிஞ்சிக்காமல் அந்த ஏழ்மை நிலையை நம்பி வரணும், மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற சுச்சுவேஷன் வரது நிற்கிற வரைக்கும்
seeman அண்ணன் சொல்கிறாரு, நான் ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன், உனக்கு சேவை செய்யறதுக்கு நான் எதுக்கு உனக்கு காசு கொடுக்கணும், நான் உனக்கு வேலை செய்யணும்னு வந்தவன், நீ தேடு, இல்லை உனக்கு யார் நான் சரியான தலைவனாக இருப்பான், யார் உனக்கு சேவை செய்வான்னு நினச்சி நீ தேடு, தேடி பார்த்து ஓட்டு போடு அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை மக்கள் ஏன் ஒன்றும் உணரலையா? மக்கள் உணரணும்னு நினைக்கிறீங்களா?
மக்கள்கிட்ட தேடல் கிடையாது. மக்கள் எதிர்பார்த்தா நிற்கிறாங்க. அதனால் மக்களால் இப்போ தேட முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட நிலைமையும் இன்னும் வரல, மாறலை. அதான்
seeman அண்ணன் கருத்துக்கெல்லாம் ஓரளவு மக்கள்கிட்ட சேர்ந்துக்கிட்டு இருக்கிறதா நினைக்கிறீங்களா இந்த கால சூழ்நிலையில்?
இந்த கால சூழ்நிலை seeman அண்ணன் சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப வைரல் ஆகிட்டு தான் இருக்குது. மக்கள் எல்லாருக்குமே, சில மக்கள்லாம் ரொம்ப எடுத்து ஃபேமிலிலேயே பிள்ளைங்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு இப்போ நிறைய அப்பா அம்மா இருக்காங்க. மோஸ்ட்லி அதிகமாக இல்லை. ஆனால் இல்லை, எல்லாம் மாறிடும்.
seeman அண்ணன் இப்போ 24 எலெக்ஷன் வர போகிற பாராளுமன்ற தேர்தல், அதில் எத்தனை ஓட் பர்சன்டேஜ் வருவார்னு நினைக்கிறீங்க? சீட்டுகளை பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
எத்தனை ஓட் பர்சன்டேஜ் வரும்னு தெரில. அதை பற்றி நான் யோசிக்கல. ஆனால் சீட்டுகள் விழும், அதில் நிச்சயம் நம்பிக்கை இருக்குது.
இப்போ வந்து நிறைய மக்கள் இப்போ சொல்கிறாங்களா, விஜயகாந்த் ஐயா வந்து இறந்த பிறகு நல்ல மனுஷனை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்த பிறகு சொல்கிறாங்க. அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை கண்டுக்கல யாருமே. இப்போ சீமானே அதே மாதிரி தான் மக்கள் புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை seeman இல்லாத போது மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்களா, ஐயோ அப்பயே அவ்வளவு கத்துனாரே, அவர் வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா மக்கள்?
நினைப்பாங்க, அப்போ நினைப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு வழி இருக்கிற வரையும் அந்த வழி நமக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. அந்த வழியை போனதுக்கப்புறம் தான் அந்த பாதைகள் வந்து மறையும் போது தான், பாதைகள் பாதி மறையும் போது தான் வந்து மக்களுக்கு கண்ணு தெரியும். அப்போ தான் புரிஞ்சிக்க போகிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும் இப்போதைக்கு.
seeman என்ன சொல்கிறான்னா, ஓட ஓடியார தெம்பு இருக்கும்போதே அதிகாரத்தை என்கிட்ட கொடு, என்னோட மண்டையில் அவ்வளோ 1000 கனவுகள் வச்சிருக்கானா அந்த மக்களுக்காக செய்யறதுக்காக, எனக்கு இப்போ என்னாச்சும் அதிகாரத்தை கொடு, இவ்வளவு கடத்தி போயிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தான் இந்த இயற்கை வளங்களாக இருக்குது, அழிக்கிறதுக்குள்ள எனக்கு அதிகாரத்தை கொடு, நான் எல்லாத்தையும் காக்கணும், அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக நான் அரசியல் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த இளைய பிள்ளைகள்னாச்சும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்களா?
இளைஞர் பிள்ளைங்க தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் வீட்டில் தான் எதிர்ப்பு இருக்கே, என்ன பண்ண முடியும்? இப்போது நான் இருக்கிறேன், எங்கள் அம்மா சொல்கிறத நான் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லுவேன். seeman அண்ணன் சொல்கிறாங்கம்மா, இதுமாரி இருக்கம்மா அப்படின்னு. என்னை என்ன சொல்லுவாங்க, அவங்களாம் இல்லைப்பா, அவங்களாம் நமக்கு செய்ய மாட்டாங்க, நமக்கு இத்தனை வருஷம் இதாக இருந்தோம், இந்த கட்சியில் தான் இருந்தோம், இவங்க தான் நமக்கு செய்வாங்க, கஷ்டத்தில் உதவுறது அவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து நாங்கள் இளைஞர்கள் தயாராக தான் இருக்கோம் seeman அண்ணனுக்கு ஓட்டு போடுறதுக்கு.
இப்போ புதுசாக வந்த ஓட்டர்ஸ் இருக்காங்களே, இந்த வருடத்துக்கான புதிய ஓட்டர்ஸ்லாம் வந்திருப்பாங்க, அவங்களுடைய வாக்குகள்லாம் வந்து கண்டிப்பாக சீமானுக்கு போகும்னு நினைக்கிறீங்களா?
அவங்களோட வாக்குகள்லாம் சீமானனுக்கு போகும். ஏன்னா நிறையா கவனிச்சுட்டு தான் இருக்காப்புல சீமான் அண்ணன் வந்து எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருக்காப்புல. மக்கள் மட்டும் இல்லை, மக்களை தாண்டியும் நம்ம உலகத்தையும் நேசிக்கிறாப்புல. உலகத்தில் என்ன நடக்குது, மக்களுக்கும் என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன எதிர்ப்பு வருது, எல்லாத்தையும் அண்ணன் சீமான் அண்ணனுக்கு தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ போராடிட்டு இருக்காப்புல. ஆனால் அவர் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு அச்சமும் படலை. வெளிப்படையாக சொன்னாலும் மக்களுக்கு புரிய மாட்டுது. அது தவறாக தான் தெரியுது.
seeman அண்ணன் வந்து காலத்தின் கட்டாயம்னு சொல்கிறாங்களே, இவரை மிஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி இளைஞர்கள் சொல்கிறாங்களே. கடைசி வாய்ப்பு நமக்கு தமிழர்களுக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு seeman தான், இவரை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் காசு இல்லாமல் அரசியல் பண்ணுற ஒரே கட்சினா இப்போ நாம் தமிழர் கட்சியை தான் சொல்கிறாங்க. ஓட்டு காசு கொடுக்கறது இல்லை, ஒரு கூட்டம் நடத்தினா கூட அந்த இளைஞர்களாக பணம் போட்டு தான் அந்த மாரி கூட்டங்களை நடத்துகிறாங்க. பணம் இல்லாமல் இந்த அளவுக்கு வளர்ந்து வராருல்ல seeman, அப்போ காலமே அவரை வளர்த்து விடுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஒதுக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் அவர் புரிஞ்சுக்கிட்டதை நினச்சி மக்களுக்கு அதை தெரிவித்து காலங்கள் போகிறதுக்குள்ளே மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
உங்களுடைய ஓட்டெல்லாம் கண்டிப்பாக பாராளுமன்ற தேர்தலில் seeman அண்ணனுக்கு தான் இருக்குமா?
கன்ஃபார்மாக seeman அண்ணனுக்கு தான் ஓட்டு. பாராளுமன்றத்தில் எங்கள் இளைஞர்கள் ஓட்டு எல்லாமே seeman அண்ணனுக்கு தான்.
நீங்கள் படிக்கிற கல்லூரிகளில் நீங்கள் தெரியும்ல, நீங்கள் பழகுற பசங்கள்கிட்ட சரி, அந்த கல்லூரி சூழ்நிலை தெரியும்ல, இளைஞர்கள் மனசுலாம் இப்போ யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க? எந்த அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்தலாம்னு இருக்காங்க?
இளைஞர்கள் எல்லாருமே seeman அண்ணனுக்கு தான் வாக்கு செலுத்தலாம்னு இருக்காங்க. ஏன்னா அவர் சொல்கிற கருத்து ஒவ்வொரு இளைஞர் மனதிலையும் அவ்வளோ பாயிண்டை பிடிச்சிருக்கு. இங்கிலீஷை விடுங்க, தமிழை விடுங்க, அதையும் தாண்டி இன்னும் தெளிவாக புரிய வைக்கிறது seeman அண்ணன் தான். படிப்பில் என்ன இருக்குது, படிப்பையும் தாண்டி புரிய வைக்கிறாரு. அப்போ தான் இளைஞர்கள் வந்து இன்னும் மோட்டிவேஷன் ஆகுறாங்க. வெறும் படிப்பு மட்டும் இல்லாமல் படிப்பையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. ஒரு மனுஷன் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், படிப்பு இருந்தாலும் இல்லை. கல்வி அறிவு என்பது மனிதனை வளர்த்து கொள்கிறதுக்கு தான். எதாக இருந்தாலும் சரி, இப்போது அதர் ஸ்டேட்லேருந்து வராங்க, வேறு நாட்டிலேருந்து வராங்க, அவங்கள்ட்ட நம்ம நாட்டில் உள்ள பண்புகளை எடுத்து சொல்கிறதுக்காக தான் படிப்பு. படிப்பு என்பது அதுக்கு தான். ஏதோ டிகிரியை வாங்கி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு நாளைக்கு போய் ஒரு ஜாப்பில் வேலை பார்க்க முடியாதுல்ல. வேலை பார்த்தா அந்த ஜாப் எனக்கு எவ்வளோ நாள் இருக்கும்? விவசாயம் இருக்குது, விவசாயம் தான் ப்ரோ எல்லாமே.
இப்போ என்ன சொல்லுவார்ல, மொபைலில் 5G 6G 7G எத்தனை G வேணால் வரலாம், கஞ்சி விவசாயம் தான் ஊற்றணும், வானத்தில் பறக்கிற விண்ணூர்திக்கு கூட நிலத்துல இருந்தால் சோறு போகணும், அதை நான் தான் உலகத்துக்கு போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாருல. விவசாயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாருல.
விவசாயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு. இப்போ நம்ம பூமியிலேருந்து வானங்களை தாண்டி மற்ற நாடுகளுக்கும் பரவுறது வந்து பறவைகள் தான். அது இந்த 4G 5G எல்லாமே வந்து பறவைகளும் இப்போ அழிய ஆரம்பிச்சிடுச்சு.
சிட்டுக்குருவிக்காக, மைனாவுக்காக, எல்லாத்துக்காகவும் அரசியல் பேசுகிறாருல.
எல்லாத்துக்காகவும் பேசுகிறாரு, எல்லாத்துக்காகவும் பேசுகிறாரு. இப்போ வர எல்லாமே அழிய ஆரம்பிச்சிடுச்சு. பறவைகள்லாம் இல்லைன்னா நம்மளால் விவசாயம் பண்ணவே முடியாது.
மரங்கள் வளர்க்க
மரங்கள் வளர்க்க முடியாது, ஏன் பயிர் கூட வளர்க்க முடியாது. எல்லாம் புழு பூச்சி எல்லாம் தின்னுட்டு போயிடும். இப்போல்லாம் பருத்தி என்னென்னமோ வந்துடுச்சு ப்ரோ. விவசாயமே பண்ண முடியல என் ஏரியாவில்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இவர் இந்த மாதிரிலாம் சொல்லும் போது 5G 4G வந்துட்டாக்கா இளைஞர்கள் அதுலேயும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு மொபைல் வாங்குறதா இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், அதில் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறாங்க. விவசாயத்தை பற்றி யோசித்தாலும் சீமானை பற்றி யோசித்தாலும் இளைஞர்கள் வந்து இந்த மாரி சுச்சுவேஷனை புரிஞ்சிக்கல. அது ஒரு மிஸ்டேக்.
இப்போ இறுதியாக ஒரு கேள்வி பிரதர், மக்களுக்கு நீங்கள் இந்த மக்களுக்கு புரிஞ்சிக்காமல் இருக்காங்களா மக்களுக்கு, அவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய மனசில் உள்ள ஆதங்கமாக அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறதுன்னு ஒரு 2 வரியில சொல்லிடலாம்.
என்னோடய ஆதங்கம் என்னென்னா, மக்கள் மேலே ஆதங்கப்பட்டு நான் ஒன்றும் பெரிய ஆளாக போகிறது கிடையாது. என்னோடய ஆதங்கம் என்னென்னா, நான் வரேன், நான் ஒரு நல்ல வழிக்கு போகணும், எனக்கு இந்த கஷ்டம்லாம் தெரியும், அதனால் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்றீங்க, கொஞ்சம் புரிஞ்சுங்க, சீமானை நம்பி வாங்க, நம்ம விவசாயத்தை காப்பாற்றலாம், மக்களையும் காப்பாற்றலாம், நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்காதீங்க.
நன்றி பிரதர்.
நன்றி, thank you.